பொன்னேரி அருகே சர்வதேச நடன தினத்தை முன்னிட்டு பிரபுதேவா முன்னிலையில் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையில் தனியார் அமைப்பு சார்பாக சர்வதேச நடன தினத்தையொட்டி பிரபுதேவாவிற்கு அர்ப்பணிக்கும் விதமாக கடந்த மே மாதம் 2ஆம் தேதி நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற பெயரில் 100 நிமிடங்கள் தொடர்ந்து பிரபுதேவாவின் 100 பாடல்களுக்கு நடனமாடி உலக சாதனை நிகழ்த்தும் வகையில் பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் திடீரென பிரபுதேவாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரவில்லை. பிரபுதேவாவுக்கு முன்பாக தங்களது நடன திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்று ஆவலுடன் வந்த ஆயிரக்கணக்கான நடன கலைஞர்கள் ஏமாற்றமடைந்தனர். மேலும் சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் நிகழ்ச்சியை முறையாக ஏற்பாடு செய்யவில்லை என அப்போது கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மாதவரம் பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் திறந்தவெளி அரங்கத்தில் நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற நடன நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சுமார் 5000க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் இதில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இதில் சென்னை மற்றும் அண்டை மாவட்டங்கள் மட்டுமின்றி மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான நடன பயிற்சி பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 1800க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் கலந்து கொண்டனர். சுமார் 6:30 மணியளவில் பிரபுதேவா நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்தடைந்தனர். மேடையில் பிரபுதேவா குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என பிரபுதேவா கூறியதைத் தொடர்ந்து உலக சாதனை நிகழ்ச்சி தொடங்கியது. பிரபுதேவா நடனத்தில் உருவான 100 பாடல்கள் இதில் இசைக்கப்பட்டன. தொடர்ந்து 100 நிமிடங்களுக்கு 100 பாடல்கள் இசைக்கப்பட்ட போது ஒவ்வொரு குழுவினராக மேடை அருகே வந்து நடனமாடி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். ஒரு நிமிடத்துக்கு ஒரு பாடல் என்ற வகையில் நேரம் குறைக்கப்பட்டு அடுத்தடுத்த பாடல்கள் இசைக்கப்பட்டன. தொடர்ந்து நடன கலைஞர்கள் பிரபுதேவாவின் பாடல்களுக்கு நடனமாடினர். நடன கலைஞர்கள் நடனமாடுவதை நாற்காலியில் அமர்ந்து பார்க்காமல் மேடையில் நின்றபடியே பிரபுதேவா கண்டுகளித்தார். நீண்ட நேரம் மேடையில் நின்றதால் சோர்வடைந்த போதும் நாற்காலியில் அமராமல் குத்துக்கால் போட்டுக் கொண்டும் முழங்காலில் முட்டி போட்டுக் கொண்டும் சிறிது நேரம் தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட பிரபுதேவா மீண்டும் எழுந்து நின்றபடி ரசித்து நடன கலைஞர்களை உற்சாகப்படுத்தினார். இவ்வாறாக உலக நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் 2 மணி நேரம் நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரபுதேவா மேடையில் நடனம் ஏதும் ஆடாமல் சென்றதால் அங்கு திரண்டிருந்த நடன கலைஞர்கள் ஏமாற்றத்திற்கு ஆளாகினர். இந்த நிகழ்வில் நடன இயக்குநர் ராபர்ட், நடிகர் ரோபோ சங்கர், நடிகை இந்திரஜா சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எங்கள் தலைவர் ப்ரோ மாஸ்டர் அவர் பக்கத்துலேருந்து இவ்வளோ நேரம் பார்த்து பெருமையாக இருக்குது. So love you darling. Support பண்ண எல்லாருக்கும் thank you. PS rock அந்த டீமுக்கும் thanks சொல்லிக்கிறேன் மேம்.
நேஷனல் பிரைட் வேர்ல்ட் ரெக்கார்டோட ஃபவுண்டர் அண்ட் சேர்மன். இது நம்ம மாஸ்டர் ப்ரோக்ராம் வந்து இது நம்ம மாஸ்டருக்காகவே டெடிகேட் பண்ணுறதுக்காக பண்ணியிருந்தோம். போன தடவை வந்து மோர் தென் 2000 மெம்பர்ஸ் கலந்துருந்தாங்க. அப்போவுமே வேர்ல்டு ரெக்கார்டாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம். பட் வந்து மாஸ்டர் முன்னாடி இதை அனௌன்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் இன்றைக்கி பண்ணணும். மாஸ்டர் வந்தாங்க. நீங்கள் போன தடவை எப்படி எல்லா மீடியாலையும் போட்டிங்களோ அந்த மாதிரி இந்த தடவை மாஸ்டர் வந்து எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு மரியாதை கொடுத்து நின்றுட்டே பண்ணாங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ மாஸ்டர் வந்து நம்ம மாஸ்டர்ன்ற டைட்டில் வந்து நம்ம மாஸ்டருக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறேன். ஐபிடபிள்யூஆர் சார்பில் வேர்ல்டு ரெக்கார்டு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். More than 1800 students participate பண்ணாங்க. இது வந்து second attempt sir, second attempt. First attempt எல்லாருமே வந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ், அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கவங்கனால வர முடியல, ஸ்கூல் பசங்கனால வர முடியல. ஏன்னா ஸ்கூல்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால பஸ் ட்ராவல் அதெல்லாம் பண்ணி வர முடியல. அவங்களுமே வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக மாஸ்டர் எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் வர முடியல, ஸோ உடம்பு சரியில்லை.
ப்ராப்ளம் வந்து மாஸ்டருக்கு ஹெல்த் இஷ்யூனால வர முடியல.
மாஸ்டரோட சேஃப்டி கருதி தான் நாங்க சிட்டிக்குள்ள வைக்காம அவுட்டர்ல.
இன்னைக்குமே நீங்க பாத்தீங்க, மாஸ்டருக்கு இன்னைக்குமே ஹெல்த் இஷ்யூ இருந்தது. அதையும் கன்சிடர் பண்ணாம அவர் எவ்வளவு நின்னுக்கிட்டே மக்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணாருன்னு நீங்க பாத்தீங்க.
இப்போ உங்க சேஃப்டி
ஓப்பன் கிரௌட்ல எப்படி நாங்க மாஸ்டர் பாதுகாக்க முடியும்?
இன்னைக்கு சண்டே வேற, எப்படி நாங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க? ரெண்டாவது 5000 பிளஸ் டான்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நாங்கள் பண்ணோம். 5000 மெம்பர்ஸ் வந்து கம்பல்சரி பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து 5000 பிளஸ். வந்தவங்களை வந்து வரவேற்று மாஸ்டருக்கு ட்ரிபியூட் பண்ணதில் பிஎஸ் ராக் சார்பா, ஐபிடபிள்யூஆர் சார்பா, நம்ம ராபர்ட் மாஸ்டரோட கிரியேட்டிவ் இனிஷியேட்டிவ்ல தான் இந்த விஷயம் நடந்தது. அவருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறோம் எங்க நிறுவனத்தின் சார்பாக.
வெளியே.
இஷ்யூவா போட்டீங்க அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை.
எல்லாருக்குமே நாங்க ஃபுட் ப்ரொவைட் பண்ணணும்.
சரி, கிளம்புவோம். Thank you, thank you, thank you, thank
Anna
ஸ்நாக்ஸும் கொடுத்தோம், Water
you.
thank you, thank யூண்ணா,
பாட்டிலும் கொடுத்தோம்.
Sir.
love you.